ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி ஏழாவது பாசுரம். இந்த பாசுரம் பாருங்க. முன்னல் யாழ்பயில் நூல் நரம்பின் முதிர் சுவையே, பன்னலார் பயிலும் பரனே பவித்திரனே, கன்னலே அமுதே கார்முகில் என் கண்ணா, நின்னலால் இலேன்காண் என்னை குறிக்கொள்ளே. முன்னல் யாழ்பயில் நூல் நரம்பின் முதிர் சுவையே, பன்னலார் பயிலும் பரனே பவித்திரனே, கன்னலே அமுதே கார்முகிலே என் கண்ணா, நின்னலால் இலேன்காண் என்னை நீ குறிக்கொள்ளே. இந்த பாசுரத்தை முக்கியமான மெசேஜ் கடைசி லைன் தான். நின்னலால் இலேன் காண் என்னை நீ குறிக்கொள்ளே, நீ இன்றி நான் இல்லை. அதான் மெசேஜ், என்னை குறித்துக்கொள். பெருமாள்கிட்ட சொல்கிறான் கண் பெருமாள்கிட்ட சொல்கிறார் நம்மாழ்வார், please kindly make a note of it, without you I am not there அப்படின்னு சொல்கிறார். மேலே என்ன சொல்கிறார் பாருங்க. முன்னல் யாழ் பயில் நூல் நரம்பின் முதிர் சுவையே. யாழ்னா தெரியும், வீணன்னு புரிஞ்சுக்கோங்க. அது என்ன? முன்னல் யாழ் பயில் நூல், நல் யாழ் பயில் நூல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த இந்த நரம்பு வாத்தியங்களெல்லாம் வாசிக்கிறதுக்கு ஒரு என்ன இருக்கும், மியூசிக்கல் நோட்ஸ் இருக்கும், சரிகம பதனிசாங்கிற மாதிரி. அதை எழுதி வச்சுன்னு தான் அவன் வாசிப்பான். சாதாரணமாக இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் பிளேயர்ஸ்கிட்ட போய், சார் எனக்கு இந்த பாட்டை பாடி காமிங்க அப்படின்னா அவர் சட்டுன்னு சொல்லுவார். அவர் பெரிய பெரிய வித்வானாக இருந்தால் கூட, சுவாமி எனக்கு இது சொல்லுங்களேன், ஸ்வரம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லுவார். ஸ்வரத்தை சொன்னால் தான் அவளுக்கு சட்டுன்னு பாட பாட்டு புரிவிடும். அது மாதிரி இந்த ஸ்வரத்தினால் வாசிக்கப்படுகின்ற நரம்பின் முதிர் சுவை, முதிர்ந்த சுவை, அதாவது இந்த இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லேருந்து வர, அதாவது இந்த மியூசிக்கல் நோட்டை வச்சுட்டு வாசிக்கின்ற யாழினுடைய நரம்பிலிருந்து வருகின்ற இனிய சுவையே பெருமாளை வந்து ஒரு ஒரு என்ன சொல் இசையின் சுவையாக சொல்கிறார் நம்மாழ்வார். அந்த இசை எப்படி வருதுன்னு சொல்கிறார். முன் நல் யாழ் பயில் நூல் நரம்பின் முதிர் சுவையே. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு திருநாமம் வரும். என்ன திருநாமம்? ஸ்ருதி சாகரஹா. பெருமாள் ஸ்ருதியின் சாகரன் அப்படின்னு. ஒரு பிச்சில் பெருமாளோட சப்தம் இருந்துகிட்டே இருக்கும். சாதாரணமாக ஓம்ங்கிற பிரணவம் பெருமாள்கிட்ட எப்போ எழுதியிருக்கோம், ஓம்னு சொன்னாலே பெருமாள் தான் அப்படிங்கிற வியாக்கியானமெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆனால் இந்த ப இந்த லைனுக்கு இதுலேருந்து இது இந்த அளவுக்கு சுலபமாக ஞாபகம் வச்சுக்கணும். வீணையிலிருந்து, வீணை நரம்பிலிருந்து வருகின்ற சிறந்த இசையின் சுவையே பெருமாள். கரெக்டாக? முன்னல் யாழ் பயில் நூல் நரம்பின் முதிர் சுவையே பன்னலார் பயிலும் பரனே. பன்னலார் ரொம்ப படித்தவன் அவன், எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி எல்லாம் எப்படி இருக்கணும் எது இருக்கணும்னு தெரிஞ்சுட்டவான், எல்லாத்தையும் புரிஞ்சுட்டவான். அது புரிஞ்சிக்க முயன்று கொண்டிருப்பவர்கள் கூட சொல்லலாம். அவர்கள் பயிலும் பரனே, அவர்களால் போற்றப்படும், அவர்களால் பேசப்படும், அவர்களால் ஓதப்படும் பரனே பரம்பொருளே. பவித்திரனே, பவித்திரன்னா பரிசுத்தமானவனே. பெருமாளுக்கு நிறைய திருநாமம் இருக்குது. இதில் பூதாத்மான்னு ரெண்டாவது ஸ்டான்ஸால் வர முதல் திருநாமம் பூதாத்மா. பூதாத்மா இல்லை, பூதாத்மா அப்படின்னா பரி பரிசுத்தமானவன். சிவஹா அப்படின்னா பரிசுத்தமானவன். தீர்த்தகரகா சுத்தம் செய்பவன் அப்படின்னு பல திருநாமங்கள் இருக்குது. புரிஞ்சுங்களா? அது மாதிரி அவன் சுத்தமானவன், பவித்திரமானவன். கண்ணலே அமுதே, முன்னாடி கண்ணலே சொல்லியிருக்கேன், பாலும் வெல்லமும் கலந்து இருக்கின்ற ஒரு இனிய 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 பண்டம். அதே மாதிரி அமுதே கார்முகில் கார்முகிலே என் கண்ணா, இந்த மூணாவது வரியை எந்த பெருமாள் முன்னாடி நீங்கள் சொல்லலாம், படித்து பாருங்கள், சுலபமாக இருக்கும். கண்ணலே அமுதே கார்முகிலே என் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உங்களுக்கு என்ன வேணுமோ பெருமாள்கிட்ட கேட்டுக்கோங்க. கண்ணலே அமுதே கார்முகிலே என் கண்ணா நின்னலால் இனேன் காண் என்னை நீ குறிக்கொள்ளே. நீ இல்லாமல் நான் இல்லை, இதை உன்னுடைய ரெக்கார்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க சுவாமி அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு பாசம். படித்து பார்க்கலாமா? முன்னல் யாழ் பயில் நூல் நரம்பின் முதிர் சுமையே பன்னலார் பயிலும் பரனே பவித்திரனே கண்ணலே அமுதே கார்முகில் என் கண்ணா நின்ன நாள் இனேன் காண் என்னை நீ குறிக்கொள்ளே. ஸ்ரீமதே ராமானுஜாய.